இன்றைக்கு புயலுக்கு பிறகு லீக்ஸ் இந்த அளவை பாருங்க. கிலோ 2000 ரூபா போகுது. 1600 நேரங்களில் கூடி வர்றேன் புயலுக்கு. கோவா கொட்டும் மழையிலையும் வந்து போரா இல்லை புயல் வந்து இந்த நேரம் பழமே கிலோ 2000 ரூபா போய் கொண்டிருக்கு மக்களே. இந்தியாவில் வந்து டிட்வா புயலுக்கு பிறகு இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சந்தையில் விலைகள், மரக்கறி விலைகள் எவ்வளவு, மீன் எவ்வளவு விலை போகுது, புயலுக்கு பிறகு நிலவரம் என்ன, அது விலையில கேட்டாலே நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அப்படி ஒரு கட்டத்தில் இங்கே இருக்குது யாழ்ப்பாணத்தில். உங்களோட ஊரில் என்னென்ன விலை போகுதுன்னு சொல்லுங்க. தக்காளி பழம் எல்லாம் கிலோ 2000 வரைக்கும் போய் கொண்டிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதோட யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். மக்களே, நாங்கள் சுண்ணாகம் சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது வந்து சுண்ணாகம் ஊர். இந்த பாதையால் தான் நாங்கள் போகிறோம். இல்லை பின்னால் பாருங்க, என்ன புயலுக்கு பிறகு இப்படி தான் இருக்குது. நாங்கள் சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க மகளே, கடைகள் எல்லாம் வந்து வளமை போல இயங்கிக் கொண்டிருக்கு. மழை வந்து மெதுவாக தூறி கொண்டிருக்குது. இந்த நேரம் புயல் வந்து சுண்டிக்குளம் அந்த கடலூடாக கரையை கடந்து இந்தியாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அந்த நேரத்தில் நான் இந்த காணொலியை வந்து பதிவு பண்ணுறேன். யாழ்ப்பாணம் வந்து ஒரு கொஞ்சம் தப்பிட்டு அப்படின்னு சொல்லணும். நேற்று மண்ணெண்ணெய் வந்து இல்லை, பெட்ரோல் பவுசர் எல்லாம் நிற்கிது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பாரை பாருங்க, பாரில் எல்லாம் வாக்கு பார்த்தீங்களா? இதுதான் இங்கே நிலைமை. இலங்கையில் பல இடங்கள் பாதிப்படைந்திருக்கிறது, மக்கள் கடுமையாக பாதிப்படைந்திருக்கிற இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் பகுதி என்ன இடம்பெறுகிறது என்கின்றதான் காட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ வந்த இடத்துல இப்படியான விடயங்களை காட்டியிருந்தேன். ஒரு சில கடைகள் பூட்டி இருக்குது. நேற்றையிலேருந்து இந்த கடை பூட்டு. காற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மென்மையான ஒரு காற்று தான் அடிக்குது. பொதுமக்கள் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு இருக்கணும். எல்லாரும் வெளியில் வந்து பொருட்களை வாங்குறது தான் காணக்கூடியதாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து சந்தைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். முட்டை வந்து 40 ரூபா வந்துட்டு, ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னு தெரியல. இங்கே பாருங்க, சில இடங்களில் மரங்கள் எல்லாம் முறிஞ்சு போயிருக்கு. வானம் கொஞ்சம் வெளிச்சு கொண்டு வருது மக்களே. ஆனால் முகில்லாம் சரியான வேகமாக போய் கொண்டிருக்கு.
புயலுக்கு பிறகு இப்போ கடைகள் எல்லாம் வந்து வழமை போல் இயங்கி கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து புயல் கடக்கிற நேரம். இப்போ 11 மணி ஆயிட்டு மாமா, 11 மணி ஆயிட்டுது. பாருங்க, எல்லாமே இங்கே கரண்டெல்லாம் இருக்குது. ஆனால் தொலைத்தொடர்பு சேவைகள் எல்லாம் வந்து முற்றாக நிறுத்தப்பட்டு இப்போ தான் இயங்குது. இப்போ நேற்று டயலாக் கவரேஜ் எல்லாம் வேலை செய்யலை. முதல்ல வந்து நாங்கள் வீதியை பார்ப்போம். பொதுமக்கள் எல்லாம் வளமை மாதிரி இயங்கி கொண்டிருக்கிறாங்க. சரி மக்களே, உங்களோட உங்களோட ஊர்களில் வந்து நிலைமைகள் என்ன மாதிரி என்று சொல்லி சில கருத்துக்களை தெரிவிங்க. நிறைய காணொளி பார்த்துருப்பீங்க. இது வந்து புயலுக்கு பிறகு மீன் விலை, மரக்கறி விலை எப்படி என்றால் இந்த காணொலி. சரி, முதல்ல வந்து மீன் விலையை பார்த்துட்டு அதுக்கு பிறகு மரக்கறி விலையை பார்க்குறோம். மரக்கறி விலையை கேட்டுட்டு அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அவ்வளோ தூரம் கொடூரமாக இருக்குது யாழ்ப்பாணத்தில். எவ்வளோ நண்டு?
கிலோ 2500.
2500 ரூபா. பாருங்க, புயலுக்கு பிறகு நண்டு வந்து கிலோ 2500 ரூபா போகுது. இறால் எவ்வளோ போகுது? கால் கிலோ 500 ரூபாயா? அம்மா, அரை கிலோ 1000, 2000 ரூபாய் கிட்ட போகுது. மக்கள் வந்து புயலுக்கு பிறகு சந்தையில் வந்து மீன்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். இது கனவா என்ன விலை போகுது இன்றைக்கு? 1800 ரூபா கிலோ போய் கொண்டிருக்கு கனவை. அப்படியே நல்ல நண்டு தான் வந்துருக்கு என்ன?
1200, 2000 ரூபா. ரெண்டு 2000 ரூபா.
ஆமாம், 2000 ரூபா நண்டு. இது பேர 1600.
1600.
அப்படியே ஃபுல்லாக மீன்கள்லாம் இருக்கு.
ஒரு கிலோ 2000.
இன்றைக்கு வந்து விளமீன் கிலோ 2000 ரூபா போகுது. அங்கால நண்டு, இந்த நண்டு
இது நண்டு 1800, டூ நண்டு, நல்ல நண்டு.
1800 ரூபா போகுது கிலோ. ஓரா அவ்வளோ இதானே இந்த புயலுக்கு ஒதுங்குற மீன்.
மழைக்கு வார ஒரு 1200 ரூபா போடலாம்.
1200 ரூபா கிலோ போய் கொண்டிருக்கு மக்களே. இங்கே வந்து சந்தையில் இப்படி தான் நிலவரம் இருக்கிறது. எவ்வளோ சொன்னீங்க முரல்? முரல் எவ்வளோ ஐயா?
அரை கிலோ 600.
அரை கிலோ 600 ரூபா போகுது முரல். ஏன்னா இது நேற்று இந்த புயல் நேரத்தில் கரவலை போட்டு இந்த மீன்கள் பிடிச்ச காணொலிகள் பார்த்துருந்தேன். அப்படியே குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் இருக்குது. சுன்னாகம் மீன் சந்தை வெளியில் வந்து இப்படி தான் இருக்குது. கொட்டும் மழையிலையும் வந்து மக்கள் சந்தைக்கு வந்திருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. ஓரா ஓரா குவிச்சு வச்சுக்கிறீங்களா? எவ்வளோ ஓரா? ஓரா இல்லை, எவ்வளவு?
1200.
1200 ரூபா ஒரு கிலோ. புயலுக்கு பிறகு விலைகளுடைய மாற்றத்தை நீங்கள் காணிச்சு கொள்ளுங்க. இது என்ன மீன் அண்ணா? கழுத்து எவ்வளவு? எவ்வளவு இது? கிலோ 800 ரூபா போய் கொண்டிருக்குது கழுத்து.
எல்லோருமே வந்து ஆர்வத்தோடு வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க. புயல் வந்து இந்த நேரம் சுண்டிக்குளம் கரையை வந்து கடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நேரம் வந்து 11 மணி ஆகி கொண்டிருக்குது. பாருங்கள், தொழிலுக்கு சென்று ஒரு சில மீன்களை வந்து பிடிச்சு கொண்டு வந்திருக்கணும். அந்த மீன்கள்லாம் வந்து இங்கே வந்து வியாபாரிகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டி எவ்வளோண்ணா? ஒட்டி கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா போடலாம்.
ஒட்டி இதே எவ்வளோ? இது கேரள்னு சொல்கிறேன். இதெல்லாம் அந்த மழை நேரங்களில் குடி வர்றேன் புயலுக்கு.
கலந்த வடிவம்.
இல்லை எங்கத்த மீன்?
இது பொன்னால.
பொன்னாலை. இது எவ்வளவு கிலோ?
இது அப்படி எடுக்க போறீங்களோ?
இல்லை இல்லை கேட்குறேன், விலையை கேட்குறேன்.
இது கிலோ வேண்டியதுனால என்ன 300 ரூபா போடலாம், 500 ரூபா போடலாம் கிலோ.
300 ரூபா, 500 ரூபா கிலோ. ஓகே, சந்தையினுடைய நிலவரம். இது என்ன மீன்? ஓ, கயல். எவ்வளோ கிலோ? 1200 ரூபா போய் கொண்டிருக்கு. புயலுக்கு பிறகு மக்கள் வெளியில் நடமாடி கொண்டிருக்கிறாங்க மக்களே. இப்போ நாங்கள் முக்கியமாக எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் மரக்கறி விலைகள், மரக்கறி விலை வந்து கேட்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்க்கணும், மரக்கறி தான் சரியாக விலை கூடியிருக்கும். சுண்ணாகம் சந்தை ஆக்கள் எல்லாம் குறைவாக தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து மரக்கறி விலைகளை வந்து கேட்க போகிறோம். இன்றைக்கெல்லாம் வாகனங்கள் எல்லாம் வந்து அந்த போக்குவரத்து பாதையெல்லாம் தடைப்பட்டிருக்கிறதால மரக்கறி விலைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். சில இடங்களில் ஆட்கள் இல்லை, வியாபாரிகள் இல்லை, மரக்கறிகளை காணையில் விற்கிற ஆட்களே குறைவு. சந்தை பெரும்பாலும் பூட்டிக்கிறாக்கு. பாருங்க மகளே, சந்தையிலேயே மரக்கறியே இல்லை. இதுல வியாபாரம் செய்து கொண்டு போகிறோம், மரக்கறியே இல்லை பெரும்பாலும். அப்படி இருந்து இன்றைக்கு மரக்கறி விலைகளை கேட்க போகிறோம். ஓகே, இங்கே மரக்கறிகள் வாங்கி கொண்டிருக்கிறோம். இது எவ்வளோ? நீத்தி பூசணிக்காய் எவ்வளவு? 250 இன்றைக்கு போகுது. உருளைக்கிழங்கு 90 ரூபாய், 300 ரூபா. புயலுக்கு புறம் என்ன விலை கூடியிருக்கோ இல்லையோ? ஆமாம். பச்சை மிளகா எவ்வளோ போகுது இன்றைக்கு? 1600 ரூபா ஒரு கிலோ. பீட்ரூட் எவ்வளோ? ஸோ அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு ஐயா. வந்து வணக்கம் தம்பி, என்ன மாதிரி புயலப்படி ஐயா? என்ன ஐயா விளாம்பழம் எல்லாம் வச்சு விற்கிறீங்க, எவ்வளவு?
உங்களுக்கு எவ்வளோ வேண்டிய நீங்கள்
ஓகே, இதெல்லாம் அந்த உள்ளூர் பொருட்கள். புயலுக்கு நடுவில் ஐயா ஆஞ்சிட்டு வந்து விற்றுட்ருக்காரு. எல்லா கடையும் வந்து பெரும்பாலும் இல்லை.
ஐயா இது எவ்வளோ? இதானையா எங்களை பாதை தடைப்பட்டு போய் நிற்கிது. என்ன எல்லாம் காஞ்சி போய் கருவாடு மாதிரி வச்சுக்கிறீங்க? எவ்வளோ கிலோ?
கருவாடு தானே, கருவாடு இல்லாத கிடக்கு. அப்புறம்
இதே இல்லை என்ன இப்போ என்ன புயலுக்கு பிறகு இல்லாத ஒரு சாமான் எவ்வளோ கிலோ போகுது இப்போ?
இது மனைவி தானே.
எவ்வளவு?
1000 ரூபாய்க்கு.
1000 ரூபா. கேரட் எவ்வளவு?
கரெக்டு 1000 ரூபா.
கேரட் ஒரு கிலோ 1000. இஞ்சி இஞ்சி கிலோ 1000.
இஞ்சியும் 1000,
அம்மா. வெண்டிக்காய் 300 ரூபா.
வெண்டைக்காய் 300,
வெங்காயம் 200 ரூபா.
வெங்காயம் 200.
ஓகே. கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால் சந்தை வந்து சந்தையில் ஆட்களே இல்லை, வியாபாரிகளே இல்லை. அதை கவலைப்பட்டு சொல்லினோம். ஏண்டா போக்குவரத்து பாதை, அதாவது பவனியா, கொழும்பு, புத்தளம் போன்ற போக்குவரத்து பாதைகள் எல்லாம் வந்து தடைப்பட்டிருக்கிறது இந்த புயலினுடைய தாக்கத்தால். இப்படித்தான் யாழ்ப்பாணத்தில் மரக்கறி சந்தைகள் இருக்குது. கோவா கிலோ 500. உங்களுக்கு மட்டும் எப்படி சாமான் வருது?
நாங்கள் சுழியோடி எடுக்கிறோம் இந்த இடத்துல. இங்கே என்ன காட்டாயினா தேசிக்கு 1000 ரூபாய்.
ரைட். தேசிக்காய் எவ்வளவு? கிலோ 1000 போய் கொண்டிருக்கு. இது புடலங்க?
உடலங்க 400 கிலோ.
கத்தரிக்காய் 1200.
1200.
இது யாழ்ப்பாணத்துக்கார. யாழ்ப்பாணத்துக்காரட் எவ்வளோ போகுது?
கரண்ட் 2000.
2000. இதுல கரெக்ட் 2000 விற்கிறீங்க. ஐயோ. லீக்ஸு இது என்ன ஓஞ்சி லீக்ஸ் லீக்ஸ் எவ்வளோ?
1200.
1000 1000
என்ன காட்டு? 1200. 1200.
1200. வெங்காயம் யாழ்ப்பாணத்து வெங்காயம் 200 ரூபா.
யாழ்ப்பாணம் 200.
ஓட்டோ கோயார் அம்மா எல்லாம் நல்ல நெருப்பு விலையாக தான் இருக்குது. இது எவ்வளவு?
மரவழிக்க 400 ரூபாய்.
கிலோ 400. சரியான விலை தான். இந்த புயலுக்கு பிறகு லீக்ஸ் இந்த அளவை பாருங்க, எல்லாம் சின்ன கிடக்குங்க, எல்லாம் கூட்டி. இது இது எவ்வளோ? இது எவ்வளோ? என்ன விலை வரும்? 600 ரூபா. 600 ரூபா அப்படியா? சும்மா பொய் சொல்லாங்க. யாழ்ப்பாணத்தில் பைத்தங்க 1200 ரூபா கிலோ போய் கொண்டிருக்கிறது. மக்களே, புயலுக்கு டிட்வா புயலுக்கு பிறகு சந்தைகள் வியாபாரிகள் எல்லாம் இல்லை, எல்லாம் பூட்டிட்டினோம். மரக்கறிகளே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மரக்கறியை வச்சு தான் விற்பனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நிலைமை அப்படி இருக்குது. ஓ, போஞ்சி எவ்வளவு?
கொஞ்சம் காலையில் 200 ரூபா.
கா கிலோ?
250 ரூபா விற்கிறாங்க, நான் 200 ரூபா போட்டுருக்கேன்.
கா கிலோ 200 ரூபா. ஆ, அரை கிலோ தாங்க. 400 ரூபாய்க்கு போட்டு விடுங்க. நான் கொஞ்சம் போஞ்சி வந்து வேண்டுறேன்னு என்றா ஒரு முக்கியமான தேவைக்கு ஓஞ்சி தேவையாக இருக்குது, அதனால் ஓஞ்சி வேண்டுறேன். என்ன மரக்கறிகளை காணையில் வருமாமா இல்லையா? லொரி எல்லாம் இடையில நிற்கிறதால இந்த பிரச்சனையாக இருக்குது மக்களே. பாருங்கள், புயலுக்கு பிறகு இதுதான் நிலைமை. இப்படித்தான் எல்லா சந்தையிலும் இருக்கும் மக்களே. பார்த்தீங்களா, அங்கே இலவகைகள் விற்று கொண்டிருக்கணும்.
அதெல்லாம் உள்ளூரில் கிடக்கிறபடியால் கொஞ்சம் மந்திருக்குது. ஸோ இதுதான் நீங்கள் நிலைமை. இப்படி ஒரு மோசமான நிலையை வந்து நான் புயலுக்கு பிறகு பார்க்குறேன். இது சரியாக வரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா பொருட்களுடைய விலை வந்து கடுமையாக கூடியிருக்கு. குறிப்பாக மரக்கறிகளுடைய விலை தான் கூடியிருக்கு மக்களே. ஸோ அதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தக்காளி பழம் 1 கிலோ 2000 போகுது. இந்த மிளகாய் எவ்வளோ அண்ணா? இது அப்போவே விலை, இப்போ எவ்வளவு?
இது 1200 ரூபா.
1200 ரூபா கிலோ போய் கொண்டிருக்குது. கடவுள், தக்காளி பழம் 2000மா? அட்டேங்கப்பா உண்மையிலேயே. ஆனால் யாழ்ப்பாணத்து வெங்காயம் எவ்வளோ? 300 ரூபா கிலோ. ஓகே, விலைகள் வந்து பார்த்துருப்பீங்க. தக்காளி பழமே கிலோ 2000 ரூபா போய் கொண்டிருக்கு மக்களே. இங்கால வந்து பழக்கடையெல்லாம் இருக்குது. புயலுக்கு பிறகு கடுமையான விலை ஏற்றத்தை வந்து சந்திச்சிருக்குது. நேற்றெல்லாம் கேட்டால் முட்டை வந்து 40 ரூபா வந்துட்டுது. இப்படி பல விலைகளில் பொருட்கள் வந்து போய்கொண்டிருக்குது. உங்களோட ஊரில் என்னென்ன விலைகள் போகுதுன்னு சொல்லி மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நிற்கிறது இலங்கை யாழ்ப்பாணம் சுன்னாகம் என்ற ஊரில் புயலுக்கு பிறகு பாருங்கள் என்னெல்லாம் இடம்பெறுதுன்றதை பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ சில ஊர்களில் இது கூட இல்லை என்று சொல்லி அறிஞ்சிருக்கிறேன். நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. எல்லாரையும் கடவுள் காப்பாற்றுவார். நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். மக்களை, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நான் அந்த இடத்துல இந்த சந்தை நிலவரத்தை காட்டுவோம் கொண்டு உங்களுக்கு தகவலை தருவோம் என்று இருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள் இதே மாதிரி வரும்.